الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழும் புகழ்ச்சியும் வல்ல நாயகனான அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய இந்த மார்க்கத்தை உலக மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக வேண்டி அனுப்பப்பட்ட அத்துணை இறை தூதர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் இன்னும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் தாபீன்கள் மீதும் தபா தாபீன்கள் மீதும், குறிப்பாக இந்த புனிதமிக்க ஜும்மாவுடைய தருணத்தில் இங்கே ஒன்று குழுமி இருக்கிற நம்மவர்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது பற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான ஜீவராசிகளையும் படைத்து பல்கி பெருகச் செய்திருக்கிறான். அப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் படைத்திருக்கக்கூடிய இந்த படைப்பினங்களிலேயே ஒரு அற்புதமான படைப்பு, ஒரு சிறந்த படைப்பு என்று சொன்னால் இந்த மனித சமுதாயம் தான். மனிதர்களை விட உருவத்தில் பெரிய படைப்பினங்களாக இருக்கட்டும், அல்லது மனிதனை விட உருவத்தில் சிறிய படைப்பினமாக இருந்தாலும் ஒரு சில வினாடிகளில் மனிதனுடைய உயிரை எடுக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் மிகுந்த சக்தி வாய்ந்த படைப்பினங்கள் எவ்வளவோ இருந்தாலும் கூட அந்த படைப்பினங்களுக்கெல்லாம் வழங்காத ஒரு அருட்கொடையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனித சமுதாயத்திற்கு வழங்கி இந்த மனித சமுதாயத்தை ஒரு சிறந்த படைப்பாக படைத்திருக்கிறார். அதுதான் இந்த பகுத்தறிவு என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவு. மற்ற மற்ற ஜீவராசிகள் இந்த பகுத்தறிவு கிடையாது. மனித சமுதாயத்திற்கு மட்டும்தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், இந்த பகுத்தறிவு என்கிற ஒரு ஆற்றலை வழங்கி இருக்கிறார். அப்படி வழங்கப்பட்ட இந்த மனிதன் தனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுத்தறிவை பயன்படுத்தி உலகத்துல வாழக்கூடிய காலகட்டத்துல தன்னால் முடிந்த அளவு எந்தெந்த விஷயத்திலெல்லாம் தான் தனித்து நிற்கக்கூடியவனாக, ஒரு விஷயத்துல சிறப்பு வாய்ந்த நபராக நம்மளால எப்படி நிற்க முடியும் என்று தனித்து சிந்திக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அவன் கற்கக்கூடிய கல்வியாக இருக்கட்டும், அல்லது அவன் செய்யக்கூடிய வேலையாக இருக்கட்டும், அவன் செய்யக்கூடிய வியாபாரமாக இருக்கட்டும், அல்லது அவன் தங்கி இருக்கக்கூடிய அந்த இருப்பிடமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரிதான், அந்த மனிதன் என்ன செய்யறான், நம்ம இந்த விஷயத்தை தனித்து விளங்க வேண்டும். வியாபாரத்துல நம்மளை அடிச்சுக்கிற ஆள் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நம்ம வியாபாரத்துல எப்படியெல்லாம் முன்னேற முடியும் என்கிற என்று சொல்லி அதை சிந்தித்து செயல்படுத்தக்கூடியவனாக இருக்கிறார். கல்வி விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா என்ன கல்வியை நம்ம தேர்ந்தெடுத்தா எல்லா நபர்களையும் விட தனித்து விளங்க முடியும், எல்லா நபர்களையும் விட எப்படி நம்ம சிறப்பு வாய்ந்தவராக இருக்க முடியும், கல்வியில எப்படி தேர்ச்சி பெறணும்னு சொல்லி பார்த்து பார்த்து செய்யக்கூடியவராக இருக்கிறோம்.
ஒரு வீட்டை கட்டணும்னு சொன்னா அந்த வீட்டை எந்த மாதிரி கட்டலாம், யாருமே இந்த மாதிரி கட்டியிருக்க கூடாது, அவ்வளவு அழகாக அவ்வளவு அற்புதமாக பார்க்கக்கூடிய நபர்களுடைய கண்களை கவரக்கூடிய வகையில நம்முடைய வீடு மட்டும் தனியா தெரியணும். பார்த்து பார்த்து செய்யறோமா? அப்படி இந்த உலகத்திற்காக வேண்டி பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நாம் நம்முடைய மறுமை வெற்றிக்காக வேண்டி என்ன விஷயத்தை பார்த்து பார்த்து நாம் செய்திருக்கிறோம்? சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்துல ஏராளமான மனிதர்களை படைத்திருக்கிறார். எல்லா நபருக்கும் இஸ்லாத்தை கொடுத்திருக்கிறானா? எல்லா நபர்களையுமே ஒரு முஸ்லீமாக ஒரு இஸ்லாமியனாக அல்லாஹ் இந்த உலகத்தை வாழ வச்சிருக்கிறானா? கிடையாது. குறிப்பிட்ட சாரார்களை மாத்திரம் அல்லாஹ் தேர்வு செய்து அவர்களுக்கு இஸ்லாம் என்கிற மகத்துவம் பொருந்திய மார்க்கத்தை வழங்கி இருக்கிறார். அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் சொல்லும் பொழுது அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் சுட்டி காட்டுகிறான், வல்லாஹு யஹ்தி மை யஷாஉ இலா சிராத்தின் முஸ்தகீம். அல்லாஹ் நாடிய அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தான் நாடியவர்களுக்கு மட்டும்தான் சிராத்துல் முஸ்தகீம் நேரான வழியிலே அவர்களை நேர் வழியில் விட்டிருக்கிறார் என்று இறைவன் தன் திருமறை குர்ஆனில் சுட்டி காட்டுகிறார். அல்லாஹ் நாடிய நபர்களுக்கு மட்டும்தான் இஸ்லாத்தை கொடுத்திருக்கிறான். அத்த அத்தகைய நபர்கள்ல நம்மையும் அல்லாஹ் ஒரு முஸ்லீமாக ஒரு இஸ்லாமியனாக தேர்வு செய்திருக்கிறார். அப்படி முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய மறுமை வெற்றிக்காக வேண்டி நமக்கு கிடைத்திருக்கிற அந்த இஸ்லாத்திற்காக வேண்டி எந்த அளவுக்கு பாடுபட்டிருக்கிறோம் சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ்விடத்துல உலகத்துல தனித்து விளங்கணும்னு பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நம்ம அல்லாஹ்விடத்துல ஒரு சிறப்பு வாய்ந்த நபராக மகத்துவம் மிக்க ஒரு அந்தஸ்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்யணும். அதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சூரத்துல் பக்ரா இரண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி ஏழாவது வசனத்தை சுட்டி காட்டுகிறார். வமினன் நாஸ், எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் சொல்லல, வமினன் நாஸ் மனிதர்களில் சில நபர்கள் இருக்கிறார்கள். அந்த சில நபர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? மை யஷ்ரி நஃப்ஸஹு இப்திகா மர்லாத்தில்லாஹ். அந்த சில நபர்கள் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை எதிர்பார்த்து அல்லாஹ்விடத்துல அந்த திருப்பொருத்தத்தை நாடி அல்லாஹ்வின் பாதையில அல்லாஹ்வுக்காக வேண்டி தங்களுடைய உயிரை அவர்கள் விட்டு விட்டார்கள். அல்லாஹ்ட்ட ஒப்பந்தம் போடுறாங்க, இறைவா உன்னுடைய திருப்பொருத்தம் எனக்கு வேணும், எனக்கு சொர்க்கம் வேணும், மறுமையில வெற்றி பெறணும், மறுமையில ஜெயித்து சொர்க்கத்துக்கு போகணும், அதற்காக இந்த உலகத்துல நான் என் உயிரை உன்னுடைய பாதையில உனக்காக வேண்டி என் உயிரை தியாகம் செய்யறேன்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் ஒப்பந்தம் செய்வார் என்கிறார் இறைவன். அப்ப நம் மறுமையில வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், இறைவனிடத்தில் அந்தஸ்தை பெற வேண்டும் என்றால் இஸ்லாத்திற்காக தன்னால் முடிந்த ஒரு பங்களிப்பை செலுத்த வேண்டும். அந்த வசனத்துல தொடர்ச்சியில் அல்லாஹ் சொல்லும் பொழுது வல்லாஹு ரஊஃபுன் பில் இபாத், இத்தகைய அடியார்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரக்கமுடையவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய இரக்கத்தை பெறணுமா? அல்லாஹ்வுடைய அன்பை பெறணுமா? அல்லாஹ்வுடைய கருணையை பெற வேண்டும் என்றால் இஸ்லாத்திற்காக பாடுபடும், அல்லாஹ்விற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி தங்களால் முடிந்த ஒரு செயல்பாடை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். இன்றைக்கு பெற்றோர் தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி நேரத்தை செலவழிக்கிறோம், தன் குடும்பத்திற்காக தன் குடும்பத்திற்காக வேண்டி நேரத்தை ஒதுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். வியாபாரத்திற்காக வேண்டி பத்து ரூபாய் சம்பாதிக்கணும் என்பதற்காக வியாபாரத்திற்காக நேரத்தை ஒதுக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய நம்ம உலகத்திற்காக வேண்டி நம்ம நேரத்தை ஒதுக்கக்கூடிய நம்ம என்றைக்காவது அல்லாஹ்விற்காக வேண்டி நேரத்தை ஒதுக்குறோமா? அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி நேரத்தை ஒதுக்குறோமா? இஸ்லாமிய மார்க்கத்திற்காக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்காக தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி செலவழிக்கக்கூடிய ஒரு நபர்களாக நாம் இருக்கிறோமா என்பதை ஒவ்வொரு நபர்களுமே சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாத்திற்காக வேண்டி ஒரு செயல், ஒரு வேலையை செய்வதற்காக, இஸ்லாத்திற்காக ஒரு காரியத்தில் ஈடுபடுவதற்காக வேண்டி நாம் காத்து கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த சஹாபாக்கள் அப்படித்தான் இருந்தாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சுட்டி காட்டுகிறார். அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி ஒரு செயலில் ஈடுபடுவதற்காக அன்றைக்கு வாழ்ந்த நபித்தோழர்கள் அப்படியே எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்களா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சூரத்துல் அஹ்ஸாப் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் இருபத்தி இருபத்தி மூன்றாவது வசனத்தை அல்லாஹ் சுட்டி காட்டுறான். நேரம் இருந்தா படிச்சு பாருங்க. அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை சொல்லும் பொழுது மினல் முஃமினீன ரிஜாலுன், மூமின்கள் அனைவரையும் சொல்ல பாருங்க. மினல் முஃமினீன ரிஜாலுன், மூமின்களில் ஒரு சில சாரார்கள் இருக்கிறார்கள். மூமின்கள்ல சில நபர்கள் இருக்கிறார்கள். சதகு மா ஆஹதுல்லாஹு மா ஆஹதுல்லாஹ அலைஹி, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு ஒப்பந்தம் செய்கிறார்கள். என்ன ஒப்பந்தம்? இறைவா, உனக்காக உன் மார்க்கத்திற்காக வேண்டி எங்களுடைய உயிரை தியாகம் செய்கிறோம், எங்களுடைய உயிரை தியாகம் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு உயிர் தியாகம் செய்வதற்காக இறைவனிடத்தில் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறாங்க. அது அல்லாஹ் சொல்றான், மினல் முஃமினீன ரிஜால், மூமின்கள் சில மனிதர்கள் இருக்கிறார்கள். சதகூமா ஆஹதுல்லாஹ அலைஹி, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் செய்த அந்த ஒப்பந்தத்துல அவர் அந்த ஒப்பந்தத்தை அவர்கள் உண்மைப்படுத்தி விட்டார்கள். ஃபமின்ஹும் மன் கலா, அந்த ஒப்பந்தம் செஞ்சாங்கல்ல அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக தங்களுடைய உயிரை தியாகம் செய்வேன் என்று சொல்லி அல்லாஹ்விடத்துல ஒப்பந்தம் செய்தார்களே, அத்தகைய நபர்கள் தான் உயிர் தியாகம் செய்வதற்குண்டான அந்த நேரம் வந்த உடனேயுமே நஹபஹு, அந்த ஒப்பந்தத்தை அவங்க முழுமைப்படுத்துறாங்க. அல்லாஹ்விற்காக வேண்டி உயிர் தியாகம் செய்து விட்டார்கள். ஃபமின்ஹும் ஃபமின்ஹும் இன்னும் ஒரு சிலர் இருக்கிறாங்க. எல்லா மக்களும் என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வுக்காக உயிர் தியாகம் செய்யறதுக்கு இறைவன் ஒப்பந்தம் போடுறாங்க. அதுல குறிப்பிட்ட பேருக்கு அந்த நேரம் வந்த உடனேயுமே அவங்க உயிர் தியாகம் செய்து விடுறார்கள். இன்னும் சில மக்கள் இருக்கிறாங்க, மையம் தவிர அதை அந்த தியாகத்தை அல்லாஹ்விற்காக வேண்டி தியாகம் செய்யக்கூடிய, அல்லாஹ்விற்காக வேண்டி உயிரை மாய்க்கக்கூடிய அந்த நேரத்தை எதிர்பார்த்து அவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று இறைவன் சுட்டிக்காட்டிவிட்டு அடுத்து அந்த வசனத்தின் தொடர்ச்சியாக அல்லாஹ் ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார். ஒமா பத்தலு தப்தீலா, இப்படி வாக்குறுதி கொடுக்குறாங்கல்ல, அந்த நேரத்தை காத்துக் கொண்டிருக்கிறார்களே, இத்தகைய நபர்கள் அவங்க எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரிதான், அதிலிருந்து அவர்கள் கொஞ்சம் கூட திசை மாறவில்லை என்கிறார் இறைவன். அன்றைக்கு வாழ்ந்த சஹாபாக்கள் அப்படிதான் இருந்தாங்க. அல்லாஹ்விற்காக வேண்டி உயிர் தியாகம் பண்ணணும், அல்லாஹ்விற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக என் உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்கிறேன், என் பொருளாதாரத்தை கொடுக்க தயாராக இருக்குன்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே அல்லாஹ்விற்காக வேண்டி திறந்து வந்தார். அப்படிப்பட்ட ஒரு நபர்களாக இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும். ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிகழ்வுகள்ல ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு என்ன தெரியுமா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவன் சந்திக்கக்கூடிய பருவங்களில் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம் என்பது திருமண வாழ்க்கை என்பது.
இந்த திருமண வாழ்க்கை இருக்குது பாருங்க, ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை. திருமணம் திருமணம் முடித்து அந்த ஒரு சில நாட்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சுட்டி காட்டுறாங்க பாருங்க. ஒரு மனிதர் மரணித்து விட்டார் என்று சொன்னால், எந்த ஒரு மனிதர் மரணித்தாலும் அவர் மண்ணறையில் அடக்கம் பண்ணதுக்கு அப்புறம் மலக்குமார் வந்து சில கேள்விகளை முன்வைப்பாங்க. உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய மார்க்கம் என்ன, இந்த நபர் யாருன்னு சொல்லி அந்த எல்லா நபர்கள்ட்டையுமே கேள்வி கேட்பாங்க. நல்லடியாராக இருந்தான்னு சொன்னால் அந்த நல்லடியார்கள் என்ன செய்வாங்க, எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லிடுவாங்க. இறுதியில அந்த மலக்குமார்கள் அந்த நல்லடியார்கிட்ட சொல்லுவாங்க, புது மாப்பிள்ளை போல மறுமை நாள் வரைக்கும் புது மாப்பிள்ளை மாதிரி உறங்குவதற்குண்டான ஒரு சூழ்நிலை அவருக்கு அமையும். அப்ப இந்த திருமண வாழ்க்கை என்பது திருமணம் முடிச்சு அந்த ஒரு குறுகிய ஆரம்ப காலகட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அப்ப அந்த அந்த காலகட்டத்துல கூட சில சஹாபாக்கள் அந்த வாழ்க்கையே அவங்க அனுபவிக்காம இஸ்லாத்திற்காக வேண்டி அந்த வாழ்க்கையை கூட தூக்கி எறிந்து விட்டு அல்லாஹ்வுடைய பாதையில தன் உயிரை தியாகம் செய்வதற்காக வேண்டி வந்திருக்கிறாங்க. ஒரு நபித்தோழர் ஹன்லலா என்று சொல்லக்கூடிய நபித்தோழர், இவரு என்ன செய்யறாரு, திருமணம் புதிதாக திருமணம் முடிச்சிருக்கிறாரு. போர்க்களத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதருங்க அறிவிப்பு கொடுக்குறாங்க. அப்ப சஹாபாக்கள் வந்து போர்க்களத்துக்கு பேர் கொடுக்குறாங்க, நானும் வரேன் நானும் வரேன்னு சொல்லி பேர் கொடுக்குறாங்க. இப்ப போர்க்களத்தை கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சில விதிமுறைகள்லாம் இருக்குது. யாரெல்லாம் போர்க்களத்துக்கு வர முடியாதுன்னா வயசா வயசானவங்க, பெண்கள், குழந்தைகள், உடம்பு சரியில்லாம இருக்கிறவங்க, அதே போல பெற்றோர்கள்ல வயோதிபத்தை அடைஞ்சு தாயோ தந்தையோ இருவரில் இருவரோ அல்லது இருவரில் ஒருவரோ யார் இருந்தாலும் சரி, அவங்க என்ன செய்ய முடியாது, போர்க்களத்துக்கு வர முடியாது. அதே போல புதிதாக திருமணம் முடிச்சவங்க, இப்ப இவங்க எல்லாம் வந்து அசல் என்ன செய்ய மாட்டாங்க, போர்க்களத்துக்கு கூட்டிட்டு போக மாட்டாங்க. இது ஒரு அல்லாஹ்வுடைய தூதருடைய வளமையா இருந்துச்சு. அப்ப இந்த ஹன்லலா ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து அல்லாஹ்வுடைய தூதரே, நானும் என்ன செய்யறேன், போர்க்களத்தை வந்து கலந்துக்கிறேன், என்னையும் போருக்கு கூட்டிட்டு போங்க சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் மறுத்துறாங்க, வேண்டாம், நீங்க இப்பதான் புதுசா கல்யாணம் முடிச்சிருக்கிறீங்க, இப்பதான் திருமணம் முடிச்சு கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதனால வேண்டாம், நீங்க இங்கேயே இருங்கன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க விட்டுட்டு போயிடுறாங்க. இவருக்கு மனசு கேட்கல, போர்க்களத்துக்கு எல்லாம் போறாங்களே, நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காம போயிருச்சே, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்று இந்த மக்கள் என்ன செய்யறாங்க, அந்த ஹன்லலா என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் என்ன செய்யறாரு, கடுமையாக ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாரு. ஒரு கட்டத்துல போர்க்களம் சென்றாங்கல்ல, அந்த பகுதியில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு சப்தம் கேட்கிறது. கேட்ட உடனேயுமே இந்த ஹன்லலா ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய இல்லத்திலிருந்து தன்னுடைய வாளை எடுத்துக்கொண்டு போர்க்களத்தை நோக்கி புறப்படுகிறார்கள். போர்க்களத்திலே சென்று அல்லாஹ்விற்காக அந்த போர்க்களத்திலே கலந்து கொண்டு அந்த எதிரிகளோடு சண்டையிட்டு அந்த போர்க்களத்தில் அந்த நபித்தோழர் கொல்லப்படுகிறார். போர்க்களம் முடிவுக்கு வந்ததற்கு பிறகு மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, அந்த போர்க்களத்துல இறந்து கிடக்கக்கூடிய ஷஹீதாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சஹாபாக்களுடைய அந்த உடல்களை எல்லாம் கைப்பற்ற போறாங்க. போய் பார்த்தா சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அவர் செஞ்ச அருளை பாருங்க. அந்த போர்க்களத்துல ஹன்லலா ரலியல்லாஹு அவங்க கொல்லப்பட்டு கிடக்கிறார்கள். அப்படி கிடக்கக்கூடிய அந்த அவருடைய உடலை சுற்றி வர பார்த்தா ஒரே ஈரப்பதமா இருக்கும், தண்ணியை ஊத்துற மாதிரி ஒரு ஈரப்பதம். சஹாபாக்கள் அப்படியே குழம்பி போயிருக்கிறாங்க, என்னடா இது, ஹன்லலா உடம்ப சுத்தி வர என்ன இப்படி ஒரு ஈரப்பதமா இருக்குது, என்ன விஷயமா இருக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி போர்க்களத்துல இறந்து கிடந்த நபர்களுடைய உடல்களை எல்லாம் கைப்பற்றுவதற்காக நாங்க போனோம். அப்படி போய் பார்த்தா இவருடைய உடலை இவருக்கு மட்டும் இவருடைய உடம்பு சுத்தி வரை ஈரமா இருக்குது, என்ன விஷயம்? அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, இன்ன சாஹிபக்கும் துகஸ்ஸிலுஹுல் மலாயிகா, உங்களுடைய இந்த தோழர் ஹன்லலா இவருடைய உடலை மலக்குமார்கள் குளிப்பாட்டி கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க.
மலக்குமார்களை இவருடைய உடலை குளிப்பாட்டுகிற அளவிற்கு ஒரு அந்தஸ்தை பெற்றிருக்கிறார் என்றால் காரணம் என்ன? அல்லாஹ்விற்காக வேண்டி உயிர் தியாகம், இஸ்லாத்திற்காக வேண்டி உயிர் தியாகம் பண்ணணும். ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, நழுவ விட்டுவிடக் கூடாது என்று சொல்லி அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கள் என்ன காரணத்தினால மலக்குமார்கள் இவருடைய உடலை மட்டும் தனியா குளிப்பாட்டுறாங்க? இத்தனை பேர் இருக்கிறாங்க, இவரை மட்டும் என்ன காரணத்தினால குளிப்பாட்டுறாங்க? வீட்டுக்கு போய் கேட்டு வாங்கன்னு சொல்லும் பொழுது அவருடைய வீட்டுக்கு சென்று கேட்கிறார்கள். லம்மா சமி அல் ஹாய, அவருடைய வீட்டுல அவருடைய மனைவி இடத்துல சென்று கேட்கக்கூடிய நேரத்துல அந்த பெண்மணி சொல்றாங்க, வஹுவ ஜுனுபுன், அவருக்கு இப்பதான் திருமணம் முடிச்சது, எங்களுக்கு இப்பதான் ரீசெண்டா தான் திருமணம் முடிஞ்சு அவர் குளிப்பு கடமையான நிலையில் இருந்தார். அவர் குளிப்பு கடமையான நிலையில் இருந்தனால்தான் இந்த மாதிரியான ஒரு நிலை அவர் கிடைச்சிருக்குமோ என்று நான் கருதுகிறேன் என அந்த பெண்மணி சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த செய்தி எட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லிதாலிக கஸலத்துல் மலாயிகா, இன்ன காரணத்தினால் தான் மலக்குமார்கள் அவரை புரி அவரை குளிப்பாட்டி கொண்டிருக்கிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர் சுட்டி காட்டுறாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு கண்ணியம். அவ்வளவு மக்களுக்கு மத்தியில மலக்குமார்கள் ஒருவர் ஒரு நபரை குளிப்பாட்டுறார் என்று சொன்னால் சும்மா சாதாரணமான விஷயமா? எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார், எவ்வளவு பெரிய மகத்தான அந்தஸ்திற்கு சொந்தக்காரராக ஆகியிருக்கிறார். அதனுடைய காரணம் இஸ்லாத்திற்காக தன் உயிரை தியாகம் செய்ய வேண்டும். எனக்கு இஸ்லாம் கிடைச்சிருச்சு, எனக்கு கிடைச்ச இந்த மார்க்கம், அதற்காக வேண்டி ஏதாவது ஒரு வழியில என்னால முடிந்த ஒரு பங்களிப்பை இஸ்லாத்திற்காக வேண்டி நான் செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் இருக்கு பாருங்க. இதுதான் இவ்வளவு பெரிய கண்ணியத்தை அவருக்கு பெற்றுக் கொடுப்பதற்குண்டான காரணம். இப்படி ஏராளமான நபித்தோழர் இருக்கிறார். ஜுலைபீப் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், இவரு மக்களுக்கு மத்தியில ஒரு இழிவாக பார்க்கப்படக்கூடிய ஒரு நபித்தோழர். இவர் என்ன செய்வாங்க, இவருடைய உருவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆள் கூலையா இருப்பாரு, முகத்தெல்லாம் பருப்பருவா இருக்கும். இந்த நபரை மக்கள் என்ன செய்வாங்கன்னா ஒரு அருவருப்பா ரொம்ப ஒரு உதாசீனப்படுத்தக்கூடிய நிலையில தான் எல்லா சஹாபாக்களும் இருந்தாங்க. அப்ப இவரு திருமணத்திற்காக வேண்டி பெண் பார்க்கிறாரு, யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு கடத்துல ரசூலுல்லாஹி வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, யாருமே எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்க யாருக்கையாவது சிபாரிசு செய்யுங்க, எனக்காக திருமணத்திற்கு பெண் தருவதற்காக நீங்க என்ன செய்யுங்க, எனக்காக நீங்க பரிந்துரை செய்யுங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர் வந்து கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்காக பெண் பேசுவதற்காக ஒரு வீட்டுக்கு போறாங்க. போய் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க இந்த மாதிரி உங்க பெண்ணை திருமணம் முடிச்சு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பெண்ணுடைய தகப்பனார் என்ன நினைக்கிறாரு, ஒருவர் ரசூலுல்லாஹ்வுக்கு தான் பொண்ணு கேட்கிறாங்களோ என்று சொல்லி அவரு அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷம், அல்லாஹ்வுடைய தூதரே நாங்க புள்ள பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, எனக்கு இல்ல, ஜுலைபிப்னு ஒரு மனிதர் இருக்கிறார், ஜுலைபிப் என்று சொல்லி ஒரு நபர் இருக்கிறார், அவருக்கு பொன் பேசுவது பெண் பேசுவதற்காக தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்போ அவரு அப்படியே கொஞ்சம் தடுமாறி பேச்சு தடுமாறி அவர் சொல்றார், அல்லாஹ்வுடைய தூதரே நான் என் மனைவிட்ட கேட்டு சொல்றேனே, என் வீட்டுல ஒரு ஆலோசனை பண்ணி ஒரு ஒரு கலந்துரையாடல் பண்ணி நான் பேசிட்டு சொல்றேன், மஷூரா பண்ணி சொல்றேன் அப்படின்னு. அவங்களுடைய பெண்ணுடைய தாயார் வர்றாங்க, அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுடைய பெண்ணை வந்து நீங்க திருமணம் முடிச்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்களே நினைச்சுக்கிறாங்க, ஒரு அல்லாஹ்வுடைய தூதர் தான் கேட்கறாங்க போல அப்படின்னு சொல்லும்போது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், நாங்க முடிச்சு கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இல்ல எனக்கு இல்ல ஜுலைபிக்கு என்று சொன்ன உடனேயுமே அந்த பெண்மணி கேட்கிறாங்க பாருங்க அந்த வார்த்தை, அது ஜுலைபு அணி, ஜுலைபிப்கா ஜுலைபு அலி ஜுலைபுக்கா கேட்கிறீங்கன்னு சொல்லி அந்த பெண்மணி திரும்ப திரும்ப கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஆமா ஜுலைபுக்கு பெண் பேசுவதற்காக நான் வந்திருக்கேன்னு சொல்லும் பொழுது அந்த பெண்மணி மறுக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுக்காக வேண்டி மன்னிச்சுக்கங்க, ஜுலைபு உங்களுக்கு நாங்க பொண்ணு தர்றோம், ஜுலைபுக்கு நாங்க தரமாட்டோம் என்று சஹாபாக்கள் அவங்க அவங்களுக்கு நாங்க பொண்ணு தரமாட்டோம் என்று சொல்லி மறுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாங்க. அப்ப எந்த அளவுக்கு மக்களுக்கு மத்தியில ஒரு இழிவாக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அந்த நபித்தோழர் இருந்திருக்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் மன வருத்தத்தோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த பெண்மணி என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய தாய் தந்தையை அழைச்சி சொல்றாங்க, அவங்கள்ட்ட ஒரு வார்த்தையை பதிவு செய்யறாங்க. அது தருத்தூட அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்ரிஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு விஷயத்தை கேட்டு உங்ககிட்ட வர்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்டு இன்னொரு நபருக்காக வேண்டி பரிந்துரை செஞ்சுட்டு வர்றாங்க, அதை போய் நீங்க மறுக்கிறீங்களா? இது ஃபஊனி, அந்த விஷயத்தை நீங்க அப்படியே விட்டு விடுங்கள். ஃபஇன்னஹு லா யுதையினி, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னை இழிவுபடுத்த மாட்டான், கைவிட்டு விட மாட்டான், நான் ஜுலைபிபை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டு வந்தாங்கல்ல, அல்லாஹ்வுடைய தூதரே இவருக்காக பெண் பேசுவதற்காக இறங்கி வந்துட்டாங்க, நான் அவரை திருமணம் முடித்துக் கொள்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தைக்காக திருமணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்லி அந்த பெண்மணி சொல்லி ஜுலைபீப் ரலியல்லாஹு அவங்களை அந்த பெண்மணி திருமணம் முடிக்கிறாங்க. மக்களுக்கு மத்தியில ஒரு இழிவாக பார்க்கப்பட்ட ஒரு நபித்தோழர், யாருமே பொண்ணு கொடுக்கல, அவரை இவருக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கே ரொம்ப அருவருப்பாக யோசித்தாங்க நபித்தோழர். பல வருடங்களுக்கு பிறகு அவர் திருமணம் முடிக்கிறாங்க. திருமணம் முடித்த சில நாட்கள், ஒரு சில குறுகிய நாட்கள் கழித்து தன் மனைவிக்காக அன்பாக பாசத்தோடு கடை வீதிக்கு சென்று ஒரு பொருளை வாங்கலாம்னு போறார், கிஃப்ட் வாங்கலாம்னு போறார். போன உடனேயுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து ஒரு செய்தி வருகிறது, போர்க்களத்திற்காக அழைப்பு விடுறாங்க. போர்க்களம் நடக்கும் போது போர்க்களத்துக்கு எல்லாம் தயாராகுன்னு சொல்லி அழைப்பு வந்த உடனேயுமே அந்த நபித்தோழர் தன் மனைவிக்காக, தன் அன்பு மனைவிக்காக வேண்டி வாங்க வந்த அந்த பரிசுகளை விட்டுவிட்டு போர்க்களத்திற்கு கலந்து செல்கிறார். அந்த போர்க்களத்திற்கு சென்று பார்த்தா அந்த போர்க்களத்தில் சென்று எதிரிகளோடு சேர்ந்து சண்டையிட்டு அந்த போர்க்களத்திலேயே அந்த நபித்தோழர் கொல்லப்படுகிறார். பல வருஷத்துக்கு அப்புறம் கல்யாணம் ஆகுது. கல்யாணமான கொஞ்ச நாள்ல, ஒரு சில நாட்கள்ல அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி, அல்லாஹ்விற்காக வேண்டி போராடுவதற்குண்டான ஒரு அழைப்பு வந்தவுடனேயுமே தன்னுடைய வாழ்க்கை அப்படியே தூக்கி எறிந்து விட்டு, தன் கனவுகள்லாம் எறிந்து விட்டு அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி புறப்பட்டு சென்று அந்த போர்க்களத்திலே கொல்லப்படுகிறார். போர்க்களம் முடிஞ்ச உடனேயுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சஹாபாக்கள்கிட்ட கேட்கும் பொழுது, ஹல் தஃப்கிதூனி ஹல் தஃப்கிதூன மின் அஹத், வேற யாரையாவது நீங்க தேடுறீங்களா? நம்மோடு வந்தவர்கள் வேற நபர்கள் யாரையாச்சும் நீங்க காணும்னு சொல்லி தேடுறீங்களான்னு கேட்கும் பொழுது அந்த சஹாபாக்கள் சொல்றாங்க, நஃப்கிது ஃபுலான ஃபுலான ஃபுலான், அல்லாஹ்வுடைய தூதரே இந்த நபரை தேடுறோம், இந்த நபரை தேடுறோம், ஒரு மூன்று நபர்களை சுட்டி காட்டுறாங்க. அப்ப அப்படியே போர்க்களத்துல தேடி தொலாவி பிடிச்சி அந்த மனிதர் என்ன செய்யறாங்க, அந்த மூன்று நபர்களை தேடி எடுத்துட்டு வர்றாங்க. மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஹல் தஃப்கிதூன மின் அஹத், வேற யாரையாவது நீங்க தேடுறீங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் இல்ல, எல்லாம் கிடைச்சிட்டாங்க, இறந்து போனவர்களுடைய உடம்பெல்லாம் கிடைச்சிருச்சு, யாரெல்லாம் வெட்டுப்பட்டு காயத்தோடு இருந்தாங்க அனைவரும் வந்து விட்டார்கள், வேற யாரும் இல்ல, எல்லாம் ஓகே, எல்லாம் யாரும் ஒண்ணும் பெண்டிங் இல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நேரத்துல சொல்றாங்க, வலாக்கின் அப்படி இல்ல, அஃகிது ஜுலைபா, நான் ஜுலைபிபை தேடுகிறேன். சஹாபாக்களுக்கு அது வரைக்கும் கிளிக் ஆகல. ஜுலைபிபு புதுசா கல்யாணம் இருக்காரு, அவர் எங்க வர போறாரு, புதுசா கல்யாணம் ஆனவங்கள போருக்கு வரமாட்டாங்க என்கிற தாட்ல இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, ஜுலைபிபை நான் தேடுகிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த மக்கள் எல்லாம் அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. அந்த ஜுலைபிபை தேடி நீங்கள் கொண்டு வாருங்கள். எல்லா மக்களும் சஹாபாக்கள் போறாங்க, அங்க அங்க தேடுறாங்க. தேடி பார்க்கும் பொழுது ஜுலைபிப் ரலியல்லாஹு அவங்க அந்த ஜுலைபிபை அந்த மக்கள் பெற்றுக் கொள்கிறார். எப்படி தெரியுமா? ஃபவஜதூஹு இன்த சபஅத்தின், ஏழு நபர்களுக்கு மத்தியில அந்த ஜுலைபிப் ரலியல்லாஹு அவர்கள் அந்த ஏழு காஃபிர்களை கொன்றவர்களாக அவர்களுக்கு மத்தியில இவரும் ஷஹீதான அந்தஸ்தில் கிடக்கிறார். இரண்டு கைகள் துண்டிக்கப்பட்ட நிலையில அவர்கள் அந்த இடத்துல ஷஹீதான நிலையில கிடக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த செய்தி கொண்டு செல்லப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரு கரத்தினால் இரு கரத்தினால் ஜுலைபிப் ரலியல்லாஹு அவர்களை எடுத்து தன்னுடைய நெஞ்சோடு அணைத்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, ஹாதா மின்னி, இவர் என்னை சார்ந்தவர், வ அன மின்ஹு, நான் இவரை சார்ந்தவர் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லிவிட்டு அதே நிலையில கொண்டு போய் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அடக்கம் செய்கிறார். அந்த சஹாபாக்கள் சுட்டி காட்டுறாங்க, ஃபமா கான லஹு சரீருன் அல்லாஹ் இல்லா சாய், அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த இரண்டு கரங்கள் இருக்குது பாருங்க, அந்த இரண்டு கரங்களை தவிர வேறு எந்த ஒரு சந்தப்பட்டியும் ஒரு கட்டிலோ எதையுமே ஜுலைபிப் ரலியல்லாஹு அவர்களுக்கு நாங்கள் பார்க்கவில்லை. எல்லாத்தையும் சந்தோஷம் வச்சு தூக்கிட்டு போனோம், எல்லாத்தையும் நம்ம தூக்கிட்டு போனோம், அந்த மாதிரி எல்லாத்தையும் தூக்கிட்டு போனோம். ஆனா ஜுலைபிப் ரலியல்லாஹு அவர்களுக்கு மட்டும் அவருடைய சந்தோக்காக அவருடைய கட்டிலாக அல்லாஹ்வுடைய தூதருடைய இரண்டு கரங்கள் தான் இருந்தது என்றார். இப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் பாருங்க. எல்லா இதனுடைய எல்லாத்துடைய பின்னணி எடுத்து பாருங்களேன், அனைத்துடைய பின்னணிகளுமே அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை உடனே பயன்படுத்துறேன் என்று சொல்லி அதை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார். ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை செஞ்சா சொர்க்கம் கிடைக்குமா, உடனே செய்வாங்க. உஹது போர்க்களத்தை ஒரு நபித்தோழர் கலந்து கொள்கிறார், பேரித்தம்பழத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இந்த போர்க்களத்திலே கலந்து கொண்டு கொல்லப்பட்டால் என்னுடைய நிலைமை என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இந்த போர்க்களத்தை கலந்து கொண்டு நீங்கள் ஷஹீத் கொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் ஷஹீத் என்கிற அந்தஸ்தை பெறுவீர்கள். நேரடியாக சொர்க்கத்துக்கு போய் நீங்கள் சொன்ன மாத்திரத்துல தன் கரத்தில் இருந்த பேரித்தம்பழத்தை தூக்கி எறிந்தவர்களாக போர்க்களத்திலே கலந்து கொள்கிறார்கள். அந்த போர்க்களத்தை அல்லாஹ்விற்காக போர்க்களத்திலே கலந்து கொண்டு அங்கே ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இதை செஞ்சா எனக்கு நன்மை, இதை செஞ்சா சொர்க்கம் கிடைக்குமா, உடனே அதை செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. உடனே அந்த மகத்தான காரியத்தை செய்து இறைவனிடத்தில் மகத்தான அந்தஸ்திற்குரியவர்களாக அந்த பட்டியலில் இடம்பெற்றார்கள். அதுபோல நாமும் நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும். ஒரு வாய்ப்பு அல்லாஹ் கொடுக்கிறான், ஏதோ ஒரு விஷயத்தை இஸ்லாத்திற்காக பாடுபடக்கூடிய விஷயமா இருக்கட்டும், உடல் உழைப்பாக இருக்கட்டும், அல்லது தன்னுடைய தன்னால் முடிந்த பொருளாதாரத்தை உதவி செய்வதாக இருக்கட்டும், இஸ்லாத்திற்காக நம்முடைய பங்களிப்பை செலுத்தணும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு நபித்தோழர் வந்து கேட்கிறாங்க, அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர், அல்லாஹ்வுடைய தூதரே, நானும் பிறவியிலேயே கண் பார்வை இழந்தவனாக இருக்கிறேன், நான் எப்படி இஸ்லாத்திற்காக வேண்டி என்னால் முடிஞ்ச பங்களிப்பை செய்யறதுன்னு சொல்லி கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் உங்களால முடிஞ்ச பங்களிப்பை செய்யுங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல வசனத்தை இறக்குகிறார். லா யஸ்தவில் காஇதூன கைரு உலில் ضரரி வல் முஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ். உடலில் எந்த விதமான ஒரு குறைபாடும் இல்லாம நல்லா ஆரோக்கியமா இருக்கிறோம், திடகாத்திரமா இருக்கிறோம். அப்படி இருந்து கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக தங்களால் முடிந்த ஒரு பங்களிப்பை செலுத்தாமல் இருக்கிறாங்கல்ல, அவர்களும் அல்லாஹ்விற்காக வேண்டி பாடுபடுபவரும் சமமாக மாட்டார்கள். ஃபதல்லாஹுல் முஜாஹிதீன அலல் காயிதீன தரஜா. அல்லாஹ்விற்காக வேண்டி பாடுபடாம சும்மா இருக்கிறாங்கல்ல, சும்மா பேரளவுல ஒரு இஸ்லாமியனாக இருந்து சுயநலத்தோடு நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன், நான் தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், எந்த கஷ்டம் பட மாட்டேன், எந்த ஒரு சிரமமும் செய்ய மாட்டேன், என் குடும்பத்துக்கு எடுத்து சொல்ல மாட்டேன், அவங்க வேணா அவங்க ஃபாலோ பண்ணட்டும் என்று சுயநலமாக இருக்கிறாங்கல்ல, இஸ்லாத்திற்காக பாடுபடாமல் இருக்கிறார்களே, அவர்களை விட இஸ்லாத்திற்காக வேண்டி பாடுபடக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் ஒரு படித்தரத்தை, சிறந்த தரஜாவை ஏற்படுத்தி வைத்திருப்பதாக இறைவன் தன் திருமறை குர்ஆனில் சுட்டிக்காட்டுகிறார். அந்த அந்தஸ்தை அடைய வேண்டும் என்றால், அந்த சிறப்பை அடைய வேண்டும் என்று சொன்னால், இஸ்லாத்திற்காக தன்னால் முடிந்த ஒரு பங்களிப்பை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கணும். சஹாபாக்கள் அப்படித்தான் வாழ்ந்தாங்க. அதுபோல நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து இறைவனிடத்துல இருக்கக்கூடிய அந்த அந்தஸ்தை, மகத்தான அந்த அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு வழியை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். உலகத்துல வாழும் பொழுதே இஸ்லாத்திற்காக வேண்டி நமக்கு அல்லாஹ் இஸ்லாத்தை கொடுத்திருக்கிறானா, இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி பாடுபட்டு ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு வழியில இஸ்லாத்திற்காக தன்னுடைய பங்களிப்பை செலுத்தி இறைவனிடத்தில் அந்தஸ்துக்குரிய மகத்துவமிக்க அந்தஸ்திற்குரிய நபர்களில் ஒருவராக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வாராக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறது, பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்கள்ல ஒரு நேரத்தை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். ஜும்மாவுடைய நாள்ல ஜும்மா தொழுகையெல்லாம் முடிந்து பயமெல்லாம் முடிச்சு தொழுகையெல்லாம் முடியக்கூடிய இந்த கடைசி நேரத்தில் அத்தஹியாத்து துவா எல்லாம் முடிந்ததற்கு பிறகு நம்ம சலாம் கொடுப்பதற்கு முன்பாக அந்த சிறிய நேரம் இருக்குது பாருங்க, அந்த நேரத்துல கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனைகள் இறைவனிடத்துல நேரடியாக அங்கீகரிக்கப்படும் சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுட்டி காட்டுறாங்க. அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி இன்னும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எந்த ஒரு ஆத்மாவும் அது எந்த நேரத்துல மரணிக்கும் என்பதை யாராலும் சொல்ல முடியாது.
இப்ப சும்மா உட்கார்ந்துருக்கிறோம், அடுத்த நொடி நமக்கு மௌத்து வரலாம், தொழுதுட்டு இருக்கும்போது மரணம் வரலாம், தொழுது முடிச்சுட்டு துவா கேட்கும்போது வரலாம், வீட்டுக்கு போகும்போது எப்போது வேண்டுமானாலும் இந்த மரணம் நம்மை வந்து அடையலாம். அப்ப அதற்கு முன்பாகவே நம்ம அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக துவா செய்யக்கூடியவர்களாக இருக்கும். இந்த நேரத்தை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்துல அதிகம் அதிகமாக துவா செய்யும், இறைவா உனக்காக உன் மார்க்கத்திற்காக வேண்டி பாடுபடக்கூடிய, உன் மார்க்கத்திற்காக வேண்டி என்னால் முடிந்த ஒரு பங்களிப்பை செலுத்துவதற்குண்டான ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கி அந்தஸ்திற்குரிய நபர்கள்ல என்னையும் ஆக்கி அருள்புரிவாயாக என்கிற ஒரு துவாவை அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக கேட்டு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரத்திலெல்லாம் இஸ்லாத்திற்காக வேண்டி நம்மால் முடிந்த ஒரு பங்களிப்பை நாம் செய்து அல்லாஹ்விடத்துல அந்தஸ்திற்குரிய அந்த நபர்கள்ல நாமும் ஒருவராக இருந்து நாளை மறுமையில நாமும் நம் குடும்பத்தார் அனைவரும் வெற்றி பெற்று ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற சொர்க்கத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருவான் என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.